பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இரக்கமுள்ள இறைவா, வலுவற்ற எங்களுக்கு என்றும் உதவி புரிந்தருளும். கடவுளை பெற்றெடுத்த புனித ஆரோக்கிய அன்னையின் நினைவை கொண்டாடும் நாங்கள் அவருடைய பரிந்துரையின் உதவியால் எங்கள் பாவங்களில் நின்று விடுபட்டு எழுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எகிப்து நாட்டினின்று இஸ்ரேல் மக்களை வெளியேற செய்தபோது ஆண்டவர் விழித்திருந்த இரவு இதுவே. விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 37-42 முடிய. அந்நாள்களில் இஸ்ரேல் மக்கள் ராம்சேஸிலிருந்து சூக்கோத்துக்கு இடம்பெயர்ந்து சென்றனர். இவர்களில் குழந்தைகள் தவிர நடந்து செல்லக்கூடிய ஆடவர் மட்டும் ஏறத்தாழ 6 லட்சம் பேர் ஆவர். மேலும் அவர்களோடு பல இன பெருந்திரளும் ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை என்றும் பெருந்தொகையான கால்நடைகளும் புறப்பட்டு சென்றன. எகிப்திலிருந்து கொண்டு வந்த பிசைந்த மாவை கொண்டு அவர்கள் சுட்டது புளிப்பற்ற அப்பங்கள். ஏனெனில் மாவு இன்னும் புளிக்காமல் இருந்தது. அவர்கள் எகிப்திலிருந்து துரத்தப்பட்டதாலும் சற்றும் தாமதம் செய்ய இயலாமற் போனதாலும் தங்களுக்கென வழியுணவு தயாரித்து வைத்திருக்கவில்லை. எகிப்தில் குடியிருந்த இஸ்ரேல் மக்கள் அங்கு வாழ்ந்த காலம் 430 ஆண்டுகள். 430ஆம் ஆண்டு முடிவு பெற்ற அதே நாளில் ஆண்டவர் படைத்திரள் எல்லாம் எகிப்து நாட்டினின்று வெளியேறியது. எகிப்து நாட்டினின்று அவர்களை வெளியேற செய்தபோது ஆண்டவர் விழித்திருந்த இரவு இதுவே. தலைமுறை தோறும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கென்று திருவிழிப்பு கொண்டாட வேண்டிய இரவும் இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. என்றும் உள்ளது அவரது பேரன்பு.
என்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. நம் எதிரிகளினின்று நம்மை விடுவித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பல்லவி.
என்றும் உள்ளது அவரது பேரன்பு.
எகிப்தின் தலைப்பேறுகளை கொன்றளித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவர்களுக்கு நடுவிலிருந்து இஸ்ரேலை வெளிக்கொண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தோளின் வலிமையாலும் ஓங்கிய புயத்தாலும் அதை செய்தவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பல்லவி.
என்றும் உள்ளது அவரது பேரன்பு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக உலகினரை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 12, இறை திருவார்த்தைகள் 14-21 முடிய. பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பலர் அவருக்கு பின் சென்றனர். அவர்கள் எல்லாரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவர்களிடம் அவர் கண்டிப்பாக சொன்னார். இறைவாக்கினராகிய எசாயா உரைத்த பின்வரும் வாக்குகள் இவ்வாறு நிறைவேறின. இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன், இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரல் இடமாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நீதியை வெற்றி பெற செய்யும் வரை நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். எல்லா மக்களினங்களும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, 15ஆம் நூற்றாண்டிலே ஸ்பெயின் நாட்டில் இருக்கின்ற செவிலே என்கின்ற நகரத்தை மிகப்பெரிய பூகம்பம், நில அதிர்வானது தாக்கியது.
அந்த நில அதிர்விலே ஏராளமான வீடுகள் தரைமட்டமானது, பலரும் உயிரை இழந்தார்கள். அவ்வாறாக இருக்கின்ற தருணத்திலே அந்த செவிலே நகரத்தில் இருந்த மிக பழமையான கத்தீட்ரல் தேவாலயம். ஆகவே இந்த கத்தீட்ரல் தேவாலயம் அருகே மிகப்பெரிய மணி கோபுரமும் இருந்தது. ஆகவே இந்த நிலநடுக்கம் மிக அதிகமாக வந்தபோது அந்த மணி கோபுரம் முற்றிலுமாக இடிந்து கீழே விழும் என்கின்ற ஆபத்தை உணர்ந்தவர்களாக அந்த நகர மக்கள் அந்த நாளிலே அவர்கள் இரண்டு புனிதர்களை நோக்கி ஜெபிக்க தொடங்கினார்கள். புனித ஜஸ்டா, புனித ரூஃபினா. ஆகவே நம் அனைவருக்கும் வரலாறு சொல்லுகிறது, இந்த இரண்டு புனிதர்கள் அவர்கள் வானிலிருந்து இறங்கி அந்த மணிகோபுரத்தை தாங்கி பிடித்தார்கள் என்று ஒரு சிலர் பார்த்ததாகவும் சாட்சியம் சொல்லியிருக்கின்றார்கள். அத்தகைய அருட்சகோதரிகள் புனிதர்களை இன்று நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது சாதாரணமாக மண் பாண்டங்களை செய்து விற்று அதன் வழியாக வாழ்ந்த ஒரு எளிய குடும்பமாக இவருடைய குடும்பம் அமைந்திருந்தது. ஆனால் இறை பக்தியிலும் நம்பிக்கையிலும் மிக மிக அவர்கள் ஆணிவேராக அதை பற்றி கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் அவர்கள் வாழ்ந்த 3ஆம் நூற்றாண்டிலே மிக முக்கியமாக வேற்றின தெய்வங்களுக்கு மிகப்பெரிய பெருவிழாவை எடுத்து கொண்டாடினார்களாம். அப்போது இந்த சகோதரிகள் தங்களுடைய மண்பாண்டங்களை செய்து வைத்திருந்த தருணத்திலே அங்கே வந்த அதிகாரிகள் இவர்களுடைய அந்த மண் பாண்டங்களை தரும்படியாகவும் அதை வைத்து அந்த தெய்வங்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று அவற்றை பறிக்க வருகிறார்கள். இந்த இரண்டு சகோதரிகள் ஜஸ்டா, ரூஃபினா ஒருபோதும் பிற தெய்வங்களை வழிபட நாங்கள் செய்த என் பண்பாண்டங்களை தரமாட்டோம், எங்களுக்கு என்றும் உயிரும் மெய்யுமாக இருக்கின்றவர் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே, அவர் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம் என்று தங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையை விடாப்பிடியாக பிடித்திருந்தார்கள். ஆகவே இவர்கள் இருவரையும் பல மைல்கள் கால் கடக்க நடக்கச் செய்து இறுதியாக அவர்களை கொலை செய்கிறார்கள். மறை சாட்சிகளாக கிறிஸ்துவுக்காக என்றுமே தங்களை முழுவதுமாக கொடுத்த புனிதர்களாக இந்த புனிதர்கள் ஜஸ்டா, ரூஃபினா என்று நமக்கு முன்பாக நிற்கின்றார்கள். இயேசுவின் பிரியமானவர்களே, எளிய ஏழை மனிதர்களை, சாதாரண மக்களை ஆண்டவர் தேர்ந்து கொள்ளுகிறார். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறாக இரண்டு பிரிவு மக்கள் அங்கே இருக்கிறார்கள். முதலாவது பிரிவினர் பரிசேயர், ஆகவே இவர்கள் வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என்று ஒரு தீய எண்ணத்தோடு இருக்கின்றவர்களாக இவர்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே தருணத்திலே சாதாரண பாமர ஏழை எளிய மக்கள் இயேசுவை பின்தொடர்கின்ற மக்களாக இருக்கின்றார்கள். காரணம், இயேசுவிடம் உண்மை இருந்தது. இயேசுவிடம் நம்பிக்கையை ஆழமாக அவர் கொண்டிருந்தார். இறை தந்தையின் நம்பிக்கையின் வழியாக இந்த மக்களை ஆட்கொள்பவராக ஆண்டவர் இயேசு இருந்தார். ஆகவே இவர்கள் நன்மைகளை பெறுவதற்காக இயேசுவை தேடுகின்றவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, மிக முக்கியமாக உலகிலே தீமை எவ்வாறாக வந்தது என்று கிரேக்க மரபு வழி புனை கதை ஒன்று உள்ளது. ஆகவே கடவுள் ஒரு பெண்ணாகிய பாண்டோரா என்கின்ற பெண்ணை படைத்து அவர் கையிலே ஒரு பெட்டியை கொடுத்தார். அதுதான் பாண்டோரா பாக்ஸ் என்று நாம் அழைக்கின்றோம். அதை கொடுத்து அவரை உலகிற்கு அந்த பெண்ணை அனுப்பினாராம். அந்த பெண்ணானவள் அந்த பெட்டியில் என்ன இருக்கிறது என்பதை பார்க்க ஆர்வம் கொண்ட ஒரு பெண்மணியாக இறுதியாக ஏதாவது இருக்குமே, அதை காண வேண்டும் என்று அந்த பெட்டியை அவர் திறந்தாராம். ஆகவே அந்த பெட்டியிலிருந்து தான் தீமைகள் அனைத்தும் இந்த உலகிற்கு வந்தது என்று கிரேக்கர்கள் வழியாக தீமை உலகிற்கு எவ்வாறாக வந்தது என்பதை பற்றி அவர்கள் இந்த கதையை பின்னுகிறார்கள். ஆகவே இயேசுவின் பிரியமானவர்களே, பரிசேயர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே இவ்வாறாக தீமையை தங்களுடைய உள்ளத்திலே கொண்டவர்களாக, நன்மையை தவிர எல்லாவற்றையும் தீமையாகவே மக்களுக்கு ஒரு நஞ்சாக விஷமாக தருகின்றவர்களாக என்றுமே இருந்தார்கள் என்று அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நற்செய்தியின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இத்தகைய தீமைகளை, அநீதிகளை, துன்பங்களை எதிர்கொள்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இரண்டு வார்த்தைகளை எசாயா இறைவாக்கினர் சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக, நெறிந்த நாணலை முறியார். அன்புமிக்கவர்களே, இந்த நெறிந்த நாணல் என்பது என்ன என்று பார்க்கின்ற போது, இந்த நாணல் காற்று அடிக்கின்ற போது அது எந்த திசையில் அந்த காற்று அந்த நாணலை முன் வருகின்றதோ அந்த நாணல் அதற்கு ஏற்ப வளைந்து கொடுக்கின்றதாக இருக்கிறது. ஆக ஒருபோதும் இந்த நாணல் உடைவதில்லை. மக்கள் மிதித்து சென்றாலும் அது மீண்டுமாக சற்று நேரத்திலே அந்த நாணலானது மீண்டுமாக அந்த காற்று திசையிலே அது எங்குமே அசைகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நெறிந்த நாணலை போல நாமும் இருக்கின்றோம்.
ஆகவே சோதனைகள், சோர்வுகள், நோய்கள், தளர்ச்சி, நம்முடைய வாழ்க்கையிலே மிதிபடும் சூழல்கள் வந்தாலும் ஆண்டவர் நம்மை அந்த நாணலை போல நம்பிக்கையிலே நிலைக்க வைக்க நம்மை அழைப்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அத்தகைய நெறிந்த நாணலையும் அவர் ஒருபோதும் முறியார், அந்த நாணலையும் அவர் காப்பார் என்று சொல்லுகின்ற போது அத்தகைய ஏழை எளியவர்கள், வாழ்க்கையிலே துன்பப்படுகின்றவர்களை என்றுமே அவர் பாதுகாப்பார் என்பதை எசாயா நமக்கு தீர்க்கமாக விளக்குகின்றார். இரண்டாவதாக புகையும் திரியை அணையார் என்கின்ற வார்த்தையும் எசாயா உபயோகிக்கின்றார். அன்புமிக்கவர்களே, இந்த புகையும் திரி என்று சொல்லுகின்ற போது எண்ணெய் இருக்கின்ற போது அந்த திரியானது நன்றாக எரிந்து கொண்டிருக்கும். ஆனால் அதுவே அந்த எண்ணெயானது வற்ற வற்ற அந்த எண்ணெய் தீருகின்ற போது அந்த எரிகின்ற அந்த திரியானது புகையை அது உண்டாக்கும். ஆகவே அதை போல நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் பலவிதமான துன்பங்கள், நெருக்கடிகள், விரக்தி, ஏமாற்றம், தோல்விகள், கடன் சுமைகள், புரிந்து கொள்ளாத நிலை, இவையெல்லாம் வருகின்ற போது நாமும் இந்த புகையும் திரியாக மாறுகிறோம். அணைகின்ற ஒரு திரியாக, எப்போது நாம் அணைவோம் என்றே தெரியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகின்ற போது அந்த புகையும் திரியையும் கடவுள் கண்காணித்து இயேசு அதையும் அணைக்காமல் நம்மோடு இருந்து நம்மை உத்வேகப்படுத்தி தூண்டி எழுப்பி நம்பிக்கையோடு இருக்க செய்கின்றவராக என்றுமே இருப்பார். ஆகவேதான் எசாயினுடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப நெறிந்த நாணலை முறியாத இயேசு புகையும் திரியை அணையாதவராக நம்மை பாதுகாக்கின்றவராக என்றும் நம்மோடு உடன் இருப்பார் என்பதை நாம் இன்றைய நாளிலே இயேசுவின் வழியாக இந்த வார்த்தைகளை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஆகவே ஆண்டவராக இயேசுவுக்கு எதிரிகள் ஏராளமாக இருந்தாலும் ஆண்டவர் அவருடைய அருட்தந்தை என்றும் அவரோடு இருந்து அவரை வழி நடத்தினார். ஆகவே தந்தை என்னோடு இருக்கின்ற போது ஒரு தீமையும் என்னை அணுகாது என்று ஆண்டவர் இயேசு நம்பிக்கையோடு இருந்தார். அந்த நம்பிக்கையோடு அவரும் மக்களினுடைய துன்பங்களையும் பார்த்தார். அவர்களுக்கும் அந்த நம்பிக்கையை அவர் என்றுமே கொடுத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கை கொள்கின்றவர்களாக வீழ்ந்து போகாமல், சோதனைகளை கண்டு துவண்டு போகாமல், எதிரிகளை கண்டு வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போகாமல் நம்பிக்கையோடு நாம் எழுந்து வளர்ப்போம். இறைவன் ஆசிர் என்றும் நம்மோடு இருந்து நம்மை நிறைவாக வழி நடத்துவாராக. ஆமேன்.
படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நானும் உந்தன் கைவண்ணம். குயில்கள் பாடும், கிளிகள் பேசும், என் வாழ்வு இசைக்கும் உன்றாகமே. படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நானும் உந்தன் கைவண்ணம். குயில்கள் பாடும், கிளிகள் பேசும், என் வாழ்வு இசைக்கும் உன்றாகமே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் திருமகனுடைய தாயின் நினைவை கொண்டாடுகின்ற நாங்கள் உம்மை என்றும் வேண்டுகின்றோம். இப்பலியின் காணிக்கை உமது எல்லையற்ற அருள் துணையால் உமக்கு நிலையான கொடையாக மாறுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையைக் கண்டு நாங்கள் உம்மை வியப்புக்கு உரியவர் என அறிக்கையிடுவதும் மிக சிறப்பாக புனித ஆரோக்கிய அன்னையை நினைவு கூறுகின்ற என்று அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏற்றி போற்றுவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும் பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக அடியாரின் தாழ்நிலையை கண்ணூற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்கப் பெருக்கை எல்லா காலங்களிலும் நீடிக்க செய்து வருகின்றீர். அவர் வழியாக உமது மாண்பை வானதூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன, உம் திருமுன் எக்காலத்தும் மகிழ்கின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சு புகழ்ந்து அக்களித்து சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர்.
வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர்.
ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர்.
உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடு உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரை இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவை உட்கொண்ட நாங்கள் உமது கனிவை வேண்டுகின்றோம். என்றும் கன்னியான புனித ஆரோக்கிய அன்னையின் நினைவு கொண்டாட்டத்தில் மகிழுறும் நாங்கள் அதே அன்னையை கண்டு பாவித்து எங்கள் மீட்பின் மறையுண்மையை பெற நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னையின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.